Oh செய்யும் செய்யும் என நாடி வந்த கோழி செய்யும் கொடுங்கூற்று குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் போது நல்லா இருக்குமா எப்படி இருக்கும் அதாவது இந்த வாரம் சுமாரான வாரமாக இருக்குமா சூப்பரான ஒரு வார வார வாரமாக இருக்குமா ராசியில் ராகு பகவான் இருக்கிறார் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் எதை எடுத்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டம் கற்பனை அதிகமாக இருக்கும் அதனால் எளிதில் முடிக்க மாட்டீங்க இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணணும்னா அப்போ வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா அதே நேரத்தில் மனைவி அதாவது உங்கள் கணவனுக்கு மனைவியாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு கணவன் அப்படின்னாக்கா இந்த ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் டெப்த்தாக ஃபீல் பண்ணுவாங்க அதே நேரத்தில் அவங்க வந்து உங்களுக்கும் அவங்க பெரும்பான்டத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அதனால தான் அது கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குது இருந்தபோதிலும் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் குரு பகவான் பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு வருமானம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் மீனராசி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் உதாரணமாக வழக்கறிஞர் இருக்கார் அவரோட ஆர்குமெண்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்து கோர்ட்டில் இது வரைக்கும் இல்லாத திறமையை அவர் வெளிப்படுத்துவார் இத்தியா உலகெல்லாம் எங்கப்பா இருந்தேனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய திறமை வெளிப்பாடாகி மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்போ அவருக்கு ரேட்டிங் ஏறும் இல்லையா அதுபோல் பார்த்தீங்கன்னா அது ஆசு ஆசிரியர் பெருமக்கள் இருப்பாங்க அவங்களும் நல்லா டீச்சிங் ப்ரொஃபஷனில் ரொம்ப பிரபாதமாக பண்ணக்கூடிய நிலை ஜோதிடர்கள் இப்படி வாக்கினை கொண்டு தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது ஐந்தாம் இடத்து அதிபதி மூன்றில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் அதாவது உச்சநிலையில் இருக்கிறார் சந்திர பகவான் அப்போது ஐந்து குடையவன் நல்ல நிலையத்துக்காகனா பிள்ளைகளுடைய வளர்ச்சி அவங்களுடைய முன்னேற்றம் மிக மிக பிரமாதமாக இருக்கும் அவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்த அதிபதி சிவ புதன் குரு பார்வை பெற்று நாலாம் இடத்தை பார்க்கிறார் செவ்வாயும் பார்க்குறார் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை இருக்கும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்க போகிறது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும்னு சொல்லிடு அப்போது சொத்து வாங்க மன வாங்க வீடு வாங்க ஃப்ளாட் வாங்க வீடு கட்ட சொத்து இப்படி ஏதாவது ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடோர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு கூட பொற் பொற்காலமாக அமையப்போகிறது பத்திரிகைத்துறை துறை மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்கள் ஏன்னா புதன் நாலாம் வீட்டை பார்க்குறாரு அவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க எந்த குறையும் இல்லை தாய் தாய் வழி சொந்தங்கள் ஆதரவாக இருக்கும் மாமன் வழி சொந்தங்கள் கூட ஆதரவை தரக்கூடிய அமைப்பு ஆறாம் இடம் குரு பார்வையில் இருப்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இந்த வாரம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் கிரகங்கள் உங்கள் அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படை இப்பொழுது வெளிநாடு போகணும்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த ராகு பகவான் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் நிச்சயமாக உயர்கல்விக்காக போகலாம் உத்தியோகத்துக்கு போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக போகலாம் அது வந்து கண்டிப்பாக சாத்தியமாகும் சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம் ஏழாம் இடத்தில் கேது கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அதாவது எப்படி அப்படின்னா வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகமாக யோகமாக கூட ஒருத்தருக்கு அமையலாம் மற்றபடி ஒன்பதாம் இடம் சனி பார்வையில் இருப்பதால் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் தந்தை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார் சூரியன் அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் நல்ல நிலையில் குரு பார்வையில் இருக்கிறார் இருந்து போயிலும் தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம் தேக ஆரோக்கியம் கொஞ்சம் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லும் மற்றபடி உங்களுக்கு தந்தையால் அனுகூலங்கள் தந்தையால் ஆதாயங்கள் அதிலே காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் தனியார் துறையில் பணிபுரியும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் வங்கி வங்கிப் பணியாளர்கள் அரசு கருவூலம் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாரம் இவர்கள் செயலாற்றி நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மற்றபடி உங்களுக்கு இந்த நிதித்துறை நீதித்துறை இதில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது பத்திரிகை துறை எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சிலர் பிரகாசமாக நல்ல பெயர் எடுக்கக்கூடிய மா காலகட்டமாக இது மாறுகிறது என்று சொன்னால் மிகையாகாது அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும் நீங்கள் ஐய ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள் சக்கர தாழ்வாரை போற்றுங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பொக்கிஷமான ஒரு வாரம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும்